அண்மைச் செய்தி, தந்தையர் தினத்தில் பாமக நிறுவனர் ராமதாசிடம் anbumani ramadoss மன்னிப்பு கேட்டிருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ராமதாசிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்டிருக்கிறார் அன்புமணி. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். திருவள்ளூர் மாவட்டம் மணவாள நகரில் தற்போது கூட்டம் நடைபெற்று வரும் நிலையில் கூட்டத்தில் பகிரங்க மன்னிப்பு கேட்டிருக்கிறார் anbumani ramadoss. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ராமதாஸ் ஆணையிட்டால் மகனாக செய்ய காத்திருப்பதாக அன்புமணி அந்த உரையில் தெரிவித்திருக்கிறார். பாமகவில் தந்தை மகனுக்கிடையே உச்சக்கட்ட மோதல் நிலவி வந்த நிலையில் அன்புமணி அவருடைய தந்தையான ராமதாசிடம் பொது மேடையில் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பரணிராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பரணிராஜ், சொல்லுங்க, ராமதாசிடம் மன்னிப்பு கேட்டிருக்கிறார் அன்புமணி, இதற்கான காரணம் என்ன? பொது மேடையில் அவர் ஆற்றிய உரையின் முழு விவரம் என பதிவு பண்ணுங்க.
உமா, அதாவது பாமகவில் தந்தை மகனுக்கு இடையிலான மோதல் போக்கு நிலவி வரக்கூடிய சூழ்நிலை கடந்த 6 மாதங்களுக்கும் மேலாக இருவருக்கும் இடையே மோதல் போக்கு நிலவி வரக்கூடிய சூழ்நிலையில் தற்போது முதல் முறையாக 6 மாதங்களுக்கு பிறகு முதல் முறையாக பொது மேடையில் பகிரங்கமாக தனது தந்தையிடம் அன்புமணி மன்னிப்பு கோரியிருக்கிறார். அதாவது பாமகவில் டாக்டர் ராமதாசிற்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருவருக்குமான மோதல் போக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து வந்த நிலையில் இருவருக்கும் இடையே நீடித்து வரும் மோதல் போக்கை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியில் பாமகவில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளும் டாக்டர் ராமதாசின் குடும்பத்தினரும் தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வந்தாலும் அந்த முயற்சிகள் அனைத்தும் தோல்வியில் முடிவடைந்தது. இந்த நிலையில் என் உயிர் மூச்சு உள்ளவரை நான் தான் பாமகவிற்கு தலைவராக இருப்பேன் என்றும் தலைவர் பதவியை அன்புமணிக்கு கொடுக்க மாட்டேன் என்றும் செயல் தலைவராக பணியாற்ற அன்புமணி முன்வந்தால் மகிழ்ச்சி அடைவேன் என்றும் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கடந்த சில தினங்களுக்கு முன்பு திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் திருவள்ளுவர் மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தை அன்புமணி கூட்டியிருந்த நிலையில் தனியாக தனது ஆதரவாளர்களுடன் புதிதாக நியமிக்கப்பட்ட தனது ஆதரவாளர்களுடன் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே இருக்கக்கூடிய தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தனியாக இன்று ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார். இருவரும் தனித்தனியாக ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருந்த நிலையில் திருவள்ளூர் மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு அன்புமணி பேசிய போது, நீங்கள் தான் நாட்டிலேயே மிக மூத்த அரசியல் தலைவர் என்று தனது தந்தைக்கு புகழாரம் சூட்டியதோடு, என் மீது கோபம் இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் எந்த டென்ஷனும் ஆக வேண்டாம், நீங்கள் சொன்னால் எதுவானாலும் ஒரு மகனாக ஒரு தலைவராக உடனுக்குடன் செய்து காட்டுவேன், அதே போல் ராமதாஸ் 100 ஆண்டுகள் நல்ல உடல் நலத்துடன் வாழ வேண்டும். ராமதாஸிற்கு 10 ஆண்டுகளுக்கு முன்பு பைபாஸ் சர்ஜரி செய்யப்பட்டுள்ளது. அதே போல் அவருக்கு சர்க்கரை நோய், பிபி போன்றவைகள் உள்ளது. எனவே நீங்கள் எந்த டென்ஷனும் ஆக வேண்டாம், கோபப்பட வேண்டாம். என்ன செய்ய வேண்டுமோ அதை சொன்னால் நான் உடனுக்குடன் செய்து முடிப்பேன். எந்த தவறு செய்திருந்தாலும் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று கூறி முதல் முறையாக பொது மேடையில் பாமகவினர் மத்தியில் தற்போது அன்புமணி மன்னிப்பு கோரியிருப்பதன் மூலம் இருவருக்கும் இடையிலான மோதல் போக்கு முடிவுக்கு வந்துவிடும் என்று பாமகவினர் மத்தியில் எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி பரணிராஜ்.